புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
Veritas Tamil பணி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். போர்க்கள வீரர்களின் பாதுகாவலரான புனித ஸ்தனிஸ்லாஸை தான் இன்று நாம் திரு அவையோடு நினைவு கூறுகிறோம். செல்வம் தன்னிடம் அதிகம் இருந்தபோதும் ஃபெலிஸ்லாஸ் மற்றும் போக்னா தம்பதியினருக்கு ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. தங்களுக்கு குழந்தை ஒன்று இல்லை என்பதுதான் அவர்களிடமிருந்த ஒரே ஒரு குறை. கண்ணீரோடு இறைவனிடம் மன்றாடி கொண்டிருந்தார்கள். இறைவன் இவர்களது கண்ணீர் நிறைந்த மன்றாட்டை கேட்டருளினார். 1030 ஜூலை 26 இவர்களுக்கு இறைவனால் ஒரு குழந்தை பரிசாக கொடுக்கப்பட்டது. பெற்றோர் அந்த குழந்தைக்கு ஸ்தனிஸ்லாஸ் என்று பெயரிட்டு அழைத்தார்கள். நேசன் என்ற இடத்தில் கல்வி கற்க ஸ்தனிஸ்லாஸ் குருவாக விரும்பி தன்னுடைய விருப்பத்தை பெற்றோரிடம் தெரிவிக்கின்றார். பெற்றோரும் மனமகிழ்ந்து களி கூறுகிறார்கள். இந்நிலையில் வயது முதிர்ந்த பெற்றோரும் இறைவனடி சேர்கிறார்கள். உடனே தன்னிடமிருந்த சொத்துக்களை எல்லாம் ஏழை எளியவருக்கு ஸ்தனிஸ்லாஸ் பகிர்ந்தளித்தார். குருமட பயிற்சி முடிந்தவுடன் கிராக்கோ நகர ஆயர் லம்பர்ட் சுலா என்பவர் ஸ்தனிஸ்லாஸிற்கு குருத்துவ அருள் பொழிவு கொடுத்தார். கிராக்கோவிற்கு அருகிலிருந்த செம்போக்ஸ் என்ற பணித்தளத்தில் நியமிக்கப்பட்டார் ஸ்தனிஸ்லாஸ். சில ஆண்டுகளுக்கு பிறகு கிராக்கோ நகர பேராலயத்தில் பொறுப்பு வகித்தவுடன் மறை மாவட்டத்தின் முதன்மை குருவாகவும் இவர் பணியாற்றினார். தன்னை அன்போடு நடத்தி வந்த ஆயர் லம்பர்ட் என்பவருக்கு என்ன நடந்தது தெரியுமா? அதற்குள் இந்த பாடலை கேட்டுவிட்டு வருவோம்.
என் உயிரே என் இறையே இயேசு தெய்வமே, என் இதயம் எழுவாயே இனிய நல்விருந்தே. அன்பே உந்தன் வார்த்தை சொல்ல, பாவம் கொண்ட வாழ்வை வெல்ல, அருளின் மழையை என்னில் பொழியவா. ஆ, என் உயிரே என் இறையே இயேசு தெய்வமே, என் இதயம் எழுவாயே இனிய நல்விருந்தே. ஏழை மனிதரிலே ஏங்கிடும் கண்களிலே, மழலை மொழியினிலே இரக்க செயல்களிலே, இயேசுவின் முகம் பார்க்க இறைவுன் மொழி கேட்க, ஆனந்த மழையே அமுதே என்னில் நீயும் எந்த நாளும் உறைந்திடவா, நிறைந்திடவா, வாழ்ந்திடவா, மகிழ்ந்திடவா. என் உயிரே என் இறையே இயேசு தெய்வமே, என் இதயம் எழுவாயே இனிய நல்விருந்தே. உறவின்றி தவிப்போர்க்கும் உணர்வின்றி வாழ்வோர்க்கும் உரிமை இழந்தோர்க்கும் சுமைகளால் சோர்ந்தோர்க்கும் கண்ணின் இமையாக காக்கும் சிறகாக ஆனந்த மழையே அமுதே என்னில் நீயும் எந்த நாளும் உறைந்திடவா, நிறைந்திடவா, வாழ்ந்திடவா, மகிழ்ந்திடவா. என் உயிரே என் இறையே இயேசு தெய்வமே, என் இதயம் எழுவாயே இனிய நல்விருந்தே. அன்பே உந்தன் வார்த்தை சொல்ல, பாவம் கொண்ட வாழ்வை வெல்ல, அருளின் மழையை என்னில் பொழியவா. ஆ, என் உயிரே என் இறையே இயேசு தெய்வமே, என் இதயம் எழுவாயே இனிய நல்விருந்தே.
தன்னை மிக அன்பு செய்த ஆயர் லம்பர்ட் திடீரென இறந்தவுடன் கிராக்கோவின் புதிய ஆயராக 1072 ஸ்தனிஸ்லாஸ் அருள்பொழிவு செய்யப்பெற்றார். யாதொரு ஏற்றத்தாழ்வும் பார்க்காது அனைவருக்கும் சம உரிமை கொடுத்து பணியாற்றினார் ஸ்தனிஸ்லாஸ். இதனால் எதிர்ப்புகளையும் சந்தித்தார். இரண்டாம் போல்ஸ்லாஸ் போலந்து நாட்டின் அரசனானார். மக்கள் மத்தியில் இவருக்கு நல் மதிப்பும் இருந்தது. இருப்பினும் ஒரு செல்வந்தரின் மனைவி மீது விருப்பம் கொண்டு அவரை கடத்தி வந்து தமது மாளிகையில் வைத்துக் கொண்டார். அரசருக்கு அஞ்சி எல்லோரும் அமைதியாக இருந்தாலும் கடவுளுக்கும் தம் மக்களுக்கும் எதிராக அரசர் செய்த தவறை ஸ்தனிஸ்லாஸ் சுட்டிக்காட்டினார். அடுத்தவர் மனைவியை திருப்பி அனுப்பாவிடில் திரு அவையிலிருந்து நீங்கள் புறம்பாக்கப்படுவீர்கள் என்று எச்சரித்தார் ஆயர். திருந்த மறுத்த அரசர் ஆயரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க முடிவு செய்தார். ஒருமுறை பவுல் என்பவரிடமிருந்து ஸ்தனிஸ்லாஸ் ஆலயத்திற்காக இடம் ஒன்று வாங்கியிருந்தார். பணமும் கொடுத்து விட்டார். ஆனால் பவுலின் உறவு பெண் ஒருவரை தூண்டிவிட்டு இன்னும் ஆயர் பணம் தரவில்லை என்று வழக்கு ஒன்றை அரசர் உருவாக்கினார். விசாரணையும் தொடங்கியது. ஆயர் விசாரணை குழுவின் முன் நிறுத்தப்பட்டார். அரசர் சார்பான நீதிபதி ஆயரின் உண்மையை ஏற்கவில்லை. கடைசி ஆயுதமாக ஆயர் 3 நாட்கள் அனுமதி கேட்டார். அனுமதியும் கிடைத்தது. இந்த 3 நாட்களும் ஆயர் கண்ணீரோடு இறைவனிடம் ஜெபித்தார். கல்லறையில் புதைக்கப்பட்டிருந்த பவுலை உயிருடன் நீதிமன்றத்திற்கு நடத்தி சென்றார். பவுல் உண்மையை சொன்னவுடன் மீண்டும் கல்லறைக்கு அழைத்து வந்து பழையபடியே புதைத்தார். இப்போது அரசர் இதை கண்டு மனம் திரும்பினார். சிறிது காலத்திற்கு பிறகு மீண்டும் பழைய தவறுகளையே அரசர் செய்தார். 1079 மே 8ஆம் நாள் அரசரை திரு அவையிலிருந்து ஆயர் புறம்பாக்கினார். தன்னை புறம்பாக்கிய செய்தி செவிக்கு எட்டியவுடன் ஆயரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று ஆயர் 3 குழுக்களாக வீரர்களை அனுப்பினார். அப்போது ஆலயத்தில் ஆயர் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்தார். தாக்க சென்ற வீரர்கள் அஞ்சி ஒருவர் பின் ஒருவராக ஆலயத்தை விட்டு வெளியே வந்தார்கள். ஏதோ ஒரு சக்தி தங்களை தடுப்பதாக கூறினார்கள். கோபம் உச்சிக்கு ஏறிய அரசர் ஆலயத்திற்குள் நுழைந்தார். பீடத்தில் பலி செலுத்தி கொண்டிருந்த ஆயரை பீடத்திலேயே கொலை செய்தார். திருத்தந்தை நான்காம் இன்னோசன்ட் 1253 அசிசி நகரில் ஸ்தனிஸ்லாஸை புனிதராகவும் உயர்த்தினார். அன்பிற்கினிய நேயர்களே, உண்மைக்கு சான்று பகரும் ஒவ்வொருவரும் இறைவனின் அன்பு பிள்ளையாகவும் வரலாற்றில் முத்திரை பதிப்பவர்களாகவும் வலம் வருகிறார்கள். நாமும் உண்மைக்கு சான்று பகர்ந்து வரலாற்றில் முத்திரை பதிப்போம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.